வாழ்க வளமுடன். அறுகுண சீரமைப்பு என்ற தலைப்பில் முதலாவதான விஷயம் பேராசை நிறைமனமாக மாறட்டும் என்று வேதாத்திரி மகரிஷி அவர்கள் கூறியுள்ளார்கள். ஆசை என்றால் என்ன, பேராசை என்றால் என்ன என்ற கேள்வி நம் மனதில் எழும். ஆசை என்பது நமக்கு தேவையான விஷயங்களை ஆசை என்று கூறலாம். இப்ப நம்மளுக்கு பசிக்குது, சாப்பிடணும் அப்படின்றது ஒரு தேவை. அந்த தேவையை வந்து பசியோட ருசிக்க ருசிச்சு சாப்பிடலாம் அப்படின்றதும் ஒரு ஆசைதான். அதுக்காக வெறும் பசிக்கு ருசி இல்லாம சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. ஸோ நம்ம சாப்பிடும்போது ஒரு ஆறு சுவையோட ருசியா சாப்பிடணுன்றது ஒரு நியாயமான ஆசைதான். ஆனா நான் இந்த இந்த ஐட்டம் சாப்பிட்டாதான் நான் சாப்பிடுவேன், மற்றதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கு பேர் தான் பேராசை. அவர் சில பேர் வந்து சாப்பாடு ஐட்டம்னா ரொம்ப காஸ்ட்லியான ஐட்டத்தை வாங்கி சா சாப்பிட்டாதான் ஏதோ சாப்பிட்ட மாதிரியே இருக்கு என்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்களை சொல்றாங்க. ஸோ அது வந்து நம்மளுடைய தேவைக்கு மேல உள்ள ஆசைகள் எல்லாமே பேராசை அப்படின்னு தான் சொல்லலாம். இப்போ உதாரணமா நம்ம போயிட்டு வர்றதுக்கு ஒரு வாகனம் நம்மளுக்கு தேவை, ஒரு டூ வீலர் தேவை, ஃபேமிலியோட போகணும்னா ஒரு கார் தேவை தான். அது வந்து ஆசை தான். அது வந்து எல்லோர் மனசிலும் ஏற்படக்கூடிய ஒரு ஆசை தான். அந்த ஆசையினால எந்த வித தவறும் இல்லை. ஆனா நம்மளுக்கு ஏற்கனவே ரெண்டு வண்டி இருக்கு, ஏற்கனவே ஒரு கார் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு நான் இன்னொரு கார் வாங்கணும், ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க வாங்கியிருக்காங்க, இல்லை என்னுடைய ஃப்ரெண்டு வாங்கியிருக்காங்க, அதனால நான் வந்து அதை விட பெருசா கார் வாங்கணும், நான் கார் வாங்கிட்டு எல்லாரும் முன்னாடி போய் நான் ஜம்பமா நான் பெரிய ஆளுன்னு காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா, அதுக்கு பேர் தான் பேராசை. இப்ப இந்த ஆசைக்கும் பேராசைக்கும் நம்ம வித்தியாசம் கண்டுபிடிச்சிட்டோம்னாலே நம்மளுக்கு பாதி பிரச்சனை சால்வ் ஆயிடும். இப்ப யார் யாரெல்லாம் வந்து இந்த ஆசைய பேராசைன்றது பிரிச்சு பாக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த நிறைமனம் என்பது தானாகவே வந்துவிடும். ஏன்னா நம்மளுக்கு போதும் இருக்குது போதும் அப்படின்றதுதான் நிறைமனம். அதுக்காக நாங்க யாருமே கார் வாங்காதீங்க, யாருமே பைக் வாங்காதீங்கன்னு சொல்லவே இல்லை. அப்படி சொல்லவும் கூடாது. அது அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், தனிப்பட்ட தேவையும் கூட. இப்போ ஒருத்தர் வீட்டுல நாலு பேர் வேலைக்கு போறாங்கன்னு வச்சுங்களேன், அப்ப நாலு வண்டி வேணுன்றது ஒரு தேவையான ஆசை தான். அதுல வந்து தப்பான பேராசை தான் கிடையாது. அதே சமயத்துல ஏற்கனவே நாலு கார் இருக்கு, நாலு பைக் இருக்கு, அப்படி இருக்கும் போதும் இன்னும் ரெண்டு கார் வாங்கி விடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா, அதுக்கு அவங்களுக்கு வசதி இருந்தாலுமே சொல்றேன், அந்த நாலு கார் வச்சுட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா ரெண்டு கார் வாங்குறதுக்கு அவங்களுக்கு வசதியே இருக்குன்னு வச்சுக்குவோம். அப்படி இருக்கும்போது கூட அது பேராசையில தான் வரும். ஏன்னா அது அவங்களுடைய தேவைக்கு மீறிய ஆசை. தேவைக்கு மீறிய ஆசை அனைத்தும் பேராசையாக இருக்கட்டும். அதனால இந்த பேராசை நிறைமனமாக மாற வேண்டும். போதும், நம்மளுக்கு தேவைக்கு இருக்கிறது, அதனால இது போதும் அப்படின்னு நினைக்கிறது தான் வந்து நிறைமனம்.
நம்ம மனவளக்கலையில அகத்தாய்வு பயிற்சியில ஆசை சீரமைத்தல்னு ஒரு தனி பயிற்சியே இருக்கு. அந்த பயிற்சி செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தவம் ஏற்றிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரமாவது மௌனமா இருந்து சிந்திக்கணும். சிந்திச்சு நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஆசைகளை ஒவ்வொரு ஆசையா எழுதிட்டு வரணும். எழுதிட்டு வந்து அதுல ஒரு ஆசையை மட்டும் எடுத்துக்கணும். இந்த ஆசையை வந்து நம்மளுக்கு தேவைதானா, முதல்ல அது முதல்ல தேவைதானான்னு பார்க்கணும். அந்த தேவையை பூர்த்தி பண்றதுக்கு பொருளாதார வசதி நம்ம கிட்ட இருக்கான்னு செக் பண்ணணும். பொருளாதார வசதி இருந்தாலும் இந்த ஆசையை நிறைவேற்றுவதனால நமக்கோ அல்லது பிறருக்கோ ஏதாவது துன்பம் வருமா அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். இப்படி எல்லா விஷயத்திலையும் இது வந்து சரியா இருந்தா மட்டும்தான் அந்த ஆசையை நிறைவேற்றிக்கணுமே தவிர ஒரு ஆசையை நினைச்ச உடனே நிறைவேற்றிக்க கூடாது. அப்படி நிறைவேற்றுறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டவங்களா இருப்பாங்க. அந்த உணர்ச்சிக்கு கொஞ்சம் இடம் கொடுக்காமல் நம்முடைய அறிவுக்கு ச இடம் கொடுத்து நம் சிந்தித்து செயல்பட்டால் நம் ஆசையை சீரமைத்து கொள்ளலாம். நம்மளுடைய பேராசை ஏதாவது இருந்தால் அந்த பேராசையும் சீரமைத்து கொண்டு நிறைமனமாக மாற்றலாம். மேலும் இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னா மனவளக்கலையில கற்றுக் தரப்படக்கூடிய பயிற்சிகள்லாம் செஞ்சு கத்துக்குங்க. கத்துக்கிட்டு உடற்பயிற்சி, தியான பயிற்சிலாம் செய்ய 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 நம்மளுக்கு அகத்தாய்வு பயிற்சியும் செய்வோம். செஞ்சால் நம்மளுடைய மனமும் நிறைமனமாக மாறட்டும். நன்றி, வாழ்க வளமுடன். அருகுண சீரமைப்பில் அடுத்த பகுதி சினம் எவ்வாறு சகிப்புத்தன்மையாக மாற வேண்டும் என்பதை மகரிஷி அவர்கள் விளக்கியுள்ளார்கள். அடுத்த.